ரோமர் நிரூபணம் ஏழாம் அதிகாரம் அதனுடைய ஒன்று முதல் வசனம் சீக்கிரமா படிக்கலாம். அல்லேலூயா. சத்தம் உயர்த்தி ஒரு ஆளு.
நியாயப்பிரமாணத்தை அறிந்திருக்கிறவர்களுடனே
நியாயப்பிரமாணத்தில் நியாயப்பிரமாணத்தில் அறிந்திருக்கிறவர்களுடனே பேசுகிறேன்.
பேசுகிறேன்.
அப்போ ஒரு நிமிஷம், யாரோடு பேசுகிறார்?
சகோதரரே,
நியாயப்பிரமாணம் அறிந்திருக்கிறவர்களோடு தான் ஆவியானவர் இன்னைக்கு பகல், இன்னைக்கு சாயந்தரம் வேளையில் பேசுகிறது. நியாயப்பிரமாணம் அறிகிறவர்கள் எல்லாம் கரம் தூக்கி அல்லேலூயா சொல்லுங்களா. நியாயப்பிரமாணம் பைபிள் எங்கே இருக்கு? பைபிள் எங்கே இருக்கு நியாயப்பிரமாணம்? எங்க எங்க இருக்கு? எங்க இருக்கு? ஸ்தோத்திரம், அல்லேலூயா. மோசே எழுதிய ஐந்து புஸ்தகங்கள் நியாயப்பிரமாணம்னு சொல்லி ஐந்து புஸ்தகங்கள் அதில் யாத்திராகமும் உண்டு. ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அப்போ நியாயப்பிரமாணம் புஸ்தகம், அல்லேலூயா. அப்போ ரோமர் நிரூபணம் ஏழாம் அதிகாரம் അതിന്റെ ഒന്നാമത്തെ വசனത്തിൽ சொல்லுகிறது, சகோதரர்களே, நியாயப்பிரமாணம் அறிந்திருக்கிறவரோடாக நான் என்ன செய்கிறது? பேசுகிறேன். அப்ப அதன் அர்த்தம் நமக்கு மோசேயோட நியாயப்பிரமாணம் தெரியும், தெரியுமல்ல? இது மட்டும் இதயத்தை வச்சுக்கோங்க, பாக்கி நான் பேச போறேன். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. மோசேயோட நியாயப்பிரமாணம் யார் தெரியாத யாருமே இங்க இல்ல. ஸ்தோத்திரம். அப்ப நமக்கு இனி தொடர்ந்து முன்னோட்டு போகும்போது நமக்கு கொஞ்சம் காரியங்கள் புரியும். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. சீக்கிரம் படி.
சகோதரரே, ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும் அளவும்
சகோதரனே, ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும் அளவு
நியாயப்பிரமாணம் அவனை ஆளுகிறது என்று அறியாமல் இருக்கிறீர்களா?
அவனை ஆளுகிற என்று. அப்போ ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும் போது ഈ நியாயப்பிரமாணம் என்ன பண்ணும்? அவனை ஆண்டு கொள்ளும். ஸ்தோத்திரம், இல்லையா? அப்போ நம்ம உயிரோடு இருக்கும் காலம் இந்த நியாயப்பிரமாணம் இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது. அப்ப கேட்பாரு, நீங்க சொல்லுகிற சரிதான், நியாயப்பிரமாணம் இல்லாம வாழ முடியாது. பின்ன எதுக்கு இயேசு வந்தது? பின்ன எதுக்கு பவுலோஸ் வந்தது? எதுக்காக இவ்வளவு செய்தி நிரூபணங்கள் எல்லாம் வந்தது? பதினாலு நிரூபணங்கள் வந்ததுக்கு காரணம் என்ன? ஸ்தோத்திரம். நியாயப்பிரமாணம் தெரிஞ்சவங்களோடு தான் பவுலோஸ் பேசியது. ஆனால் ഈ நியாயப்பிரமாணத்தில் இல்லாதതൊന്നും பவுலோஸ் என்ன செய்ததில்லை, பேசியதில்லை. அப்ப இயேசு இந்த உலகத்தில் வந்தப்போ நியாயப்பிரமாணத்தை ஜெயிச்சு, நியாயப்பிரமாணத்தை ஜெயிச்சு, பிதாவை அனுசரிச்சு நியாயப்பிரமாணத்தை ஜெயிச்சு. ஆனால் இன்னைக்கு அநேகர் இயேசு கிறிஸ்துவை அறிஞ்சதுக்கு அப்புறம் நியாயப்பிரமாணத்தை மட்டும்தான் தெரியும், வேற எதுவுமே தெரியாது. பவுல் சொல்லுகிறது, சகோதரர்களே, நியாயப்பிரமாணம் அறிகிற ஆளுகளோடு தான் நான் என்ன செய்யறது, பேசுகிறது. ஸ்தோத்திரம் இல்லையா? அப்ப நியாயப்பிரமாணத்தில் எல்லாம் உண்டு, விளக்கு வழிபாடு உண்டு. ஸ்தோத்திரம் உண்டா இல்லையா? உண்டு. ஸ்தோத்திரம் இல்லையா? நேர்ச்சைகள் உண்டு, உண்டா இல்லையா? உண்டு. அப்போ இதே நியாயப்பிரமாணத்தில் இருந்த சகோதரர்களோடு பவுல் சொல்லுகிறது, சீக்கிரம் படி.
நியாயப்பிரமாணத்தை அறிந்தவர்களுடனே பேசுகிறேன்.
ஆ சகோதரனே,
சகோதரரே, ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும் அளவு
ஒரு மனுஷன் உயிரோட இருக்கும் அளவு நியாயப்பிரமாணம் அவனை ஆளுகிறது என்று அறியாமல் இருக்கவே கூடாது.
நியாயப்பிரமாணம் அவனை ஆளுகிறது என்று அறியாமல் இருக்கிறீர்களா?
நாம் உயிரோடு இருக்கும் காலம் இந்த நியாயப்பிரமாணம் நம்மளை என்ன செய்யும்? ஆளுகை செய்யும். சொல்றேன். அதனாலதான் சொல்லுகிறது, கூட்டத்து வந்து உட்கார்ந்து இருந்தாலும் அல்லது கண் எங்கே இருப்பாரு? கண் எங்கே இருப்பாரு? ஐயோ தாய் சபா தந்த சபா, அது விட்டா இதுவும் வேணும் அதுவும் வேணும் എന്നൊക്കെ சிந்திப்பாரு. காரணம் என்ன? ആ பிரமாணம் அல்லையா, ആ பிரமாணம் இருக்கிறிடத்தோളം காலம் ആ பிரமாணத்தை ஜெயிக்க வேண்ட உபதேசத்தை பெற்றுக்கொண்டல்லாமல் ആ கிரியா அங்க ஃபுல்ஃபில் ஆகாது. சொல்றோம் இல்லையா? அதனால தான் பவுலோஸ் வந்துட்டு குறைய காரியங்கள் பேசுகிறான். அது திட்டமா புரியும்போ நம்ம எதுக்காக திருவிருந்து இருக்கிறது நமக்கு புரியும். ஸ்தோத்திரம் இல்லையா? சீக்கிரமா படிக்கும்.
அது எப்படி என்றால், புருஷனுடைய ஸ்திரீ புருஷனை உடைய ஸ்திரீ
அது எப்படி என்றால், கரெக்டா படிக்கணும். புருஷன் உடைய ஸ்திரீ, அப்ப அதாரு?
புருஷனை ஸ்திரீ
மனைவி. ஸ்தோத்திரம் இல்லையா? மனைவி. ஸ்தோத்திரம்.
தன் புருஷன் உயிரோடு இருக்கும் அளவு
இது வர்கீஸ் பாஸ்டர், வர்கீஸ் பாஸ்டர் வைஃப் ஊழியக்காரி. இவருக்கு இந்த பாஸ்டர் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி, ஸ்தோத்திரம் அல்லேலூயா, அல்லேலூயா, ഈ ஊழியக்காரி நியாயப்பிரமாணத்தால் பந்திக்கப்பட்டிருந்தது. எங்க இருந்த? நியாயப்பிரமாணத்தால் பந்திக்கப்பட்டிருந்தது. இவரை கல்யாணம் பண்ணியதோடு கூட இவருக்கு என்ன கிடைச்சு? என்ன கிடைச்சு? கிறிஸ்துவே கிடைச்சு. என்ன கிடைச்சு? கிடைச்சா இல்லையா? புருஷன் தலை என்ன? நான் சொல்லுகிற வெளிப்பாடு கரெக்டு தானே? அப்போ ஆ ஊழியக்காரி இவரை கல்யாணம் பண்ணியதோடு கூட என்ன ஆயிடுச்சு? அவருடைய தலை புருஷனாയി. ஆயா இல்லையா? ஆயிடுச்சா? அப்போ நியாயப்பிரமாணத்தில் கிடந்த இந்த சகோதரி അല്ലെങ്കിൽ இந்த ஊழியக்காரி അല്ലെങ്കിൽ இந்த சகோதரன், நம்ம சகோதரிமா புருஷனை கல்யாணம் பண்ணியதோடு கூட அவருக்கு என்ன வந்துடுச்சு? அவகாசி வந்துடுச்சு. அவகாசி. அப்போ அவகாசி வந்த போது ஸ்தோத்திரம் அல்லேலூயா, அவகாசியுமாய் ஒரு நல்ல உறவா யூஸ்வலி வேணுமா வேண்டையா? வேணோ வேண்டையா? வேணுமா வேண்டையா? அப்போ அவகாசியுமாய் ஒரு நல்ல உறவா எதிர்பார்க்காத ஒரு ஸ்திரீயும் ஒரு அவகாசி இந்த உலகத்தில் இல்ல. அப்ப நான் கேட்கட்டும், நமக்காக உயிர் கொடுத்த இயேசுநாதன் இந்த உலகத்தில் வந்திருக்கிறார். நம்முடைய அவகாசி யாரு?
നമ്മുടെ അവകാശി ആര്? அப்போ நாம் எதுக்காக திருவிருந்து எடுக்கிறேன்? இந்த அவகாசியோடு கூட பங்கு சேருகிறதுக்காக. அப்போ ஸ்திரீ புருஷனோடு பங்காளி ஆகிறது போல ரட்சிக்கப்பட்ட சகோதரனும் சகோதரியும் இயேசுவோடு கூட பங்காளியாகணும். இதான் வெளிப்பாடு. அப்ப இந்த வெளிப்பாடாகும் பவுலோஸ் நமக்கு சொல்லி தந்தது. இது எப்படி பவுலோசுக்கு கிடைச்சு சொல்லித்தரான். பவுலோஸ் நியாயப்பிரமாணத்தை அம்மியிலிட்டு அரைச்சு கலக்கி என்ன பண்ணி அரைச்சு மிக்சி போட்டத்தை பாறை பண்டு உரலிட்டு கல்லிலிட்டு அரைச்சு கலக்கி குடிச்ச மனுஷன் தான் பவுலோஸ். அவனுக்கு நியாயப்பிரமாணம் மட்டும்தான் தெரியும். சொல்றாங்க, வேற எதுவுமே தெரியாது. இயேசு யாருன்னு கேட்டா புரியவே மாட்டாரு. சொல்றேன் இல்லையா? எந்த ஐடியா இயேசுவை குறித்து பவுலோசன் இல்ல. இப்படி இருந்த மனுஷன் ரோமர் சபைக்கு நிரூபணம் கொடுக்கிற சகோதரர்களே, அல்லையா, உங்களுக்கு எதை தெரியும்? நியாயப்பிரமாணம் தெரியும். நியாயப்பிரமாணம் தெரிஞ்சதுனால தான் நான் இப்போ இயேசுவை குறித்து உங்களோடு பேசுகிறது. இனி யாரை குறித்து தெரியணும்? யாரை குறித்து தெரியணும்? கல்யாணம் கழிச்சு நல்ல உறவை உண்டாയില്ലെങ്കിൽ ആ ഉറവയുടെ പേരെന്നെ? കല്യാണം മുടിഞ്ച് ഉറവ നല്ലായി വന്നില്ല, ഒരു അൻപും പാസവും ഐക്യം ഒന്നും ഇല്ല. അപ്പൊ என்ன பண்ணும்? ഈ ഉറവയ്ക്ക് என்ன ചെയ്യണം? ഒരു ഊക്കமான പങ്കാളി, ஊக்கமான ஒரு பங்காளியாയി നമ്മൾ മാറണം. ஊக்கமான ஒரு பங்காளியாയി നമ്മൾ മാറണമെന്നാ பங்கு பெற்றுக் கொள்ளணும். சோத்திரம் சொல்லுங்க. அப்ப நம்ம இப்போ இங்க வந்திருக்கிறதுக்காக பங்கு பெற்றுக் கொள்ளுகிறதுக்காக. என்னன்னு கேட்டால், இங்க இருக்கிற சிலர் கல்யாணம் பண்ணாத ஆளுகள் உண்டு, பண்ணியவங்களும் உண்டு. பண் கல்யாணம் பண்ணியவர்கள் என்ன செய்யணும் தெரியுமா? ഈ உபதேசத்தை கரெக்டா கேட்டுட்டு குடும்ப வாழ்க்கையை கரெக்ட் பண்ணணும். குடும்ப வாழ்க்கை கரெக்ட் பண்ணணும். அல்லையா? ஸ்திரீ புருஷன் தலையல்ல, ஸ்திரீர தலை புருஷனாயிருக்கிறது. அப்ப உபதேசம் கரெக்டா போகும்போது அல்லையா தலை உயரும். தலை உயரும் போது ரூத்தின் தலைமுறையில் சம்பவிச்சது அப்படிதான். போவஸின் தலை உயர்ந்திருந்தப்போ ரூத்து அல்லேலூயா ஆசீர்வதிக்கப்பட்டு பட்டணவாசல் வரும்போது ரூத்து சாட்சியுள்ளவளாய் மாறி. காரணம், புருஷன் தலையை உயர்த்துறதுக்கு ரூத் என்ன பண்ணி உபதேசத்தில் உறுதி உள்ளவளாயிருந்து. எப்படி இருந்து? புருஷன் தலை உயர்ந்து காணണമെന്നുള്ള ஒரே டெடிகேஷன் ரூத்தில் இருந்ததினாலே உபதேசத்துக்கு கரெக்டா இடம் கொடுத்தപ്പോൾ ஆட்டோமேட்டிக்கலி புருஷന്റെ தலை உயர்ந்தது. ஸ்தோத்திரம் சொல்லுங்க. அப்ப புருஷന്റെ தலை நம்மளால் உயர்த்தவும் முடியும், நம்மளால் தாழ்த்தவும் முடியும். ஸ்தோத்திரம் இல்லையா? இயேசுவிന്റെ தலை நம்மளால் உயர்த்தவும் முடியும். ആ യേശുവിന്റെ തലയെ என்ன செய்யாம்? நம்மளை கொண்டு தாழ்த்தவும் முடியும். ஸ்தோத்திரம் சொல்லுங்க. முடியுமா இல்லையா? முடியும். சீக்கிரம் படியா.
அது எப்படி என்றால், புருஷனுடைய ஸ்திரீ
அது எப்படி என்றால், புருஷனுடைய இது காய்ச்ச பீச்ச வாசிக்க கூடாது, கரெக்டா வாசிக்கணும். என்னன்னு கேட்டா கரெக்டா வாசிச்சாதான் அந்த ரெவலேஷன் உள்ள வரும். காய்ச்ச பீச்ச வாசி எனக்கும் புரிய மாட்டேன். கரெக்டா வாசி சொல்லி தந்தா நான் கரெக்டா சொல்லித்தரேன். படிக்கலாம்.
புருஷனையுடைய ஸ்திரீ தன் புருஷன் உயிரோடு இருக்கும் அளவு
புருஷனுடைய ஸ்திரீ தன் புருஷன் உயிரோட இருக்கும் அளவு
நியாயப்பிரமாணத்தின்படியே
நியாயப்பிரமாணத்தின் படியே
அவனுடைய நிபந்தனைக்கு உட்பட்டிருக்கிறாள்.
அவனுடைய நிபந்தனைக்கு இந்த ஸ்திரீ என்ன பண்ணிருக்கிறார்?
உட்பட்டிருக்கிறாள்.
உள்பட்டிருக்கிறார். அப்போ புருஷன் உயிரோடு இருக்கும் காலம் அந்த ஸ்திரீக்கு ഈ മോശ എഴുതിയ അഞ്ച് நியாயப்பிரமாண கட்டளைகளும் இவள் அனுசரிச்சு புருஷனுக்கு கீழ்ப்படணும் என்று நியாயப்பிரமாணம் சொல்லுகிறது.
நியாய
இயேசு சொல்லுகிறதல்ல, நியாயப்பிரமாணம் சொல்லுகிறது. சொல்லுங்களா? அப்ப கேட்பார், இயேசு எதுக்காக வந்து? இயேசு வந்தது இதே நியாயப்பிரமாணத்தை இதே வெளிப்பாடோடு கூட அனுசரிச்சு சிலுவையில் அறையப்பட்டு மூணாம் நாள் எழுப்பி. இதே நியாயப்பிரமாணத்தை இதேபடி அனுசரித்ததல்ல. இயேசுவை எந்த போக்கஸோட இந்த உலகத்தில் பிதா அனுப்பியோ அதே போக்கஸ் அன்பினாலே, பாசத்தினாலே, பரிசுத்தினாலே, இரக்கத்தினாலே என்ன பண்ணி இயேசு பிரமாணத்தை என்ன பண்ணி ஃபுல்ஃபில் செய்யுது. அல்லேலூயா. சீக்கிரம் படி.
புருஷன் மரித்த பின்பு புருஷனை பற்றிய பிரமாணத்தினின்று விடுதலையாயிருக்கிறாள்.
புருஷன் மரித்த பின்பு, அப்ப புருஷன் மரிச்சால் ഈ സ്ത്രീക്ക് என்ன உண்டு? ഈ പ്രമാണത്തിൽ നിന്ന് വിടുതலை உண்டு. அதான் നമ്മുടെ ஊரில் சொல்லுகிறது. ரட்சிக்கப்படாதவங்க எல்லாம் சொல்லும், புருஷன் சத்தில்லேடி உனக்கு என்ன செய்யலாம், வேற கட்டலாமல்ல. புரிஞ்சிருச்சா? நம்ம ஊரில் சொல்லும், வசனம் தெரிஞ்சில்லைகளும் சொல்லும். காரணம் பண்டு மோச எழுதிய கட்டளையில் ഈ உபதேசம் உண்டு. அல்லேலூயா. அப்ப ഈ கட்டளை கிடக்க, ഈ கட்டளை இருக்கிறിടത്തോളം സമയം அல்லேலூயா, ஸ்தோத்திரம், அல்லேலூயா, ഈ പ്രമാണத்துக்கு விല உண்டு. பவுலோசும் ഈ பிரமாணத்தை எடுத்து, புருஷன் ஜீவனோடு இருந்தால் உனக்கு வேற ஆகிறதுக்கு ரைட்டு இல்ல, புருஷன் இறந்தால் உனக்கு என்ன செய்யலாம்? சகோதரன் என்று வேறுபட்டால் ஒருத்தருமாய் உனக்கு என்ன செய்யலாம், கை கொடுக்கலாம் என்று வேதம் கரெக்டா சொல் தெளிவாய் சொல்லுகிறது. ஸ்தோத்திரம். அப்படி இருந்தால் ஸ்தோத்திரம். அடுத்த வசனம் படி.
ஆகையால் புருஷன் உயிரோடு இருக்கையில்
ஆகையால் புருஷன் உயிரோடு இருக்கையில்
அவள் வேறொரு புருஷனை விவாகம் பண்ணினால்
அவள் வேறொரு புருஷனை விவாகம் பண்ணினால் അവിടെத்தான் பிரச்சனை.
விபச்சாரி எனப்படுவாள்.
ஸ்தோத்திரம் அல்லேலூயா. ഈ புருஷன் என்ன பண்ணிட்டு இருக்கிறார்?
உயிரோடு
மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூணாம் நாள் உயிரோட எழும்பி இப்பொழுதும் பிதாவினுடைய வலது பக்கத்திலிருந்து நமக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறார்? விண்ணப்பம் செய்து கொண்டே இருக்கிறார். அது சங்கீதக்காரன் நூற்றி இருபத்தி ஒன்னு சங்கீதம் சொல்லுங்க, நான் என்னோட கண் என்ன செய்யும்? நூற்றி இருபத்தி ஒன்னு சங்கீதம் சொல்லுகிறேன். அப்ரகாமும் அப்படி ஜெபம் பண்ணி. ஸ்தோத்திரம் அல்லேலூயா. அதன் அர்த்தம் பிதாவுடைய வலது பாகத்து குமாரன் சகலதும் முடிச்சிருக்கிறது எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்ச சங்கதி. ஸ்தோத்திரம் அல்லேலூயா. அப்போ புருஷன் உயிரோடு இருக்கும் காலம் சீக்கிரப்படி.
புருஷன் உயிரோடு இருக்கையில் அவள் வேறொரு புருஷனை விவாகம் பண்ணினால்
புருஷன் உயிரோடு இருக்கையில் அவள் வேறொரு புருஷனை விவாகம் பண்ணினால் വ്യഭിചാരി എന്ന് വ്യഭിചാരി എന്ന് എണ്ണപ്പെടുമെന്ന് വേദം சொல்லுகிறது.
விபசாரி எனப்படுவாள் படுவாள்.
புரிஞ்சிருச்சா? ഇവിടെ ഒരു ക്രോസ് ഉണ്ട്, ഇവിടെ ഒരു തടയുണ്ട്. ഈ തടയെക്കുറിച്ച് പേச போகிறோம். புருஷன் உயிரோடு இருக்குമ്പോൾ புருஷனோடு கூட பங்காளியாக வேண்டுவான் வேற எங்கெങ്കിലും போய் வேற ஒரு நாமத்தில் பங்காளியாயால் ആ പങ്കാളിത്തം എന്ന് சொல்லுகிறது വ്യഭിചാരം. புரிஞ்சிருச்சா? புரிஞ்சா இல்லையா? புரிஞ்சா இல்லையா? நான் சொல்ல புரிஞ்சிருச்சா? இயேசு உயிரோடு இருக்கிறார். இயேசு உயிரோடு இருக்கும் காலம் இயேசுவினோடு கூட இணைந்து பங்காளி ஆகாமல் வேற எங்கெங்கிலும் ஒரு போய் யாராவதெங்கிலும் பங்காளி ஆயால் தனிப்பட்ட அளவுக்கு சுயமாய் சுயநீதீகரணத்தில் ആ நபர் വ്യഭിചാരം செஞ்சு கொண்டே இருக்கிறார். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி ആ நபர் சிஸ்டமேட்டிக் அல்ல, ஒரு அசுத்த ஆவி உடம்புல புருஷனை மறக்கும், பிள்ளைகளை மறக்கும், குடும்பத்தில் கொடுக்க வேண்டிய உறுதியான அன்பு பாசத்தில் எல்லா லெவலில் இறங்கி செல்ல முடியாது. என்னன்னு கேட்டால் இன்னொரு பங்காளி ஆகிறதுனால ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆண்டவருடைய முழு மகிமை ஆ சரீரத்தில் இறங்கவே மாட்டார். சோத்திரம் சொல்லுங்களேன். இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கும்போ மக்கள் വ്യഭിചാരം ചെയ്ത് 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 തഴമ്പിച്ച് வாழ்ந்துட்டு திரும்பியும் திருவிருந்திருக்கும். இங்கே ஒரு பங்கு, அங்கே ஒரு பங்கு. புருஷன் உயிரோடு இருக்கும் காலம், புருஷன் உயிரோடு இருக்கும் காலம் வேற ஒருவனாயால், ஸ்தோத்திரம், புண்ணியவாளனாகட்டும், மேரியாகட்டும், தங்கம்மையாகட்டும், உம்மச்சனாகட்டும், சாயி ஆகட்டும், முருகனாகட்டும், அல்லேலூயா, எந்த வில்லன்மாரெடுத்து போய் நேர்ச்சகளும் வழிபடுதல்களும் கொடுத்தார். இனி இன்னொரு ஆளு சொல்லுவாரு, நீ இங்க வா, அல்லேலூயா, பிசாசுவோட மேசையில பங்கு தரா, அல்லேலூயா. அப்ப என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? വ്യഭിചാരം. വ്യഭിചാരത്തിனுடைய ஆவி மேக்சிமம் அந்த மனுஷனுடைய சரீரத்தில் கேறும். ரட்சிக்கப்பட்ட அநேகர் இதே போல வேற ஒருவன் ஆயதினாலே அவருடைய உடம்பில் വ്യഭിചാരത്തിனுடைய ஆவி ஏறியதினாலே இன்னும் அவர் அசுத்தம் செஞ்சு கொண்டே இருக்கிறார். நான் சொல்லி உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? அதனால தான் வீட்டுக்குள்ளாடி சண்டை. ஒரு ஆளு சிஎஸ்ஐ போகும், ஒரு ஆள் ஆர்சி போகும், ஒரு ஆளு சொல்லும் நம் மரணம் வரையும் ஆவிக்குரிய கூட்டத்தில் தான் போகும், எனக்கு இயேசுவோடு பங்காளி வேணும். அப்போ எதிர்த்து நிற்கிற ஆள் இந்த சரீரத்தில் என்ன கேறியம் தெரியுமா?
எதிர்த்து நிற்கிற ஆளுடைய சரீரத்தில் என்ன கேருது? വ്യഭിചാരത്തിനുடைய ஆவி, பர புருஷ பந்த ஆவி. அப்ப கேட்பாரு, பாஸ்டர் இது எப்படி உள்ள கேறது? அதான் இன்னைக்கு பகல் நம்ம சொன்னது, ஒரு மனுஷனை ஒரு ஆவி அல்ல தாக்குறது, அநேக ஆவிகள் அநேக ஆங்கிள் அடிக்கும். புரிஞ்சிருச்சா? உணர்ந்திருந்து ஜெபிச்சு முன்னேறி போயில்லைக்கு பல ஆங்கிள் வருகிற ஆவிகள் பல திசையிலும் நம்மளை அடிச்சு கலக்கி கீழப்படும். அதனால தான் ഈ വ്യഭിചാരത്തിനോട് ആവി ഉടമ്പിൽ കയറിയ ഈ தாயாகட்டும் சகோதரனாகட்டும் உடனே சொல்லும், தாய் சபா தாய் சபா தந்த சபா உறுதியா பேசி நிற்பாரு. உடம்புல எது இருக்கு? വ്യഭിചാരത്തിനുடைய ஆவி, இயேசுவோடு கூட உறுதியான பங்கு இல்லாத ஆவி. இந்த ஆவியை தலையில் கேட்டு அநேகர் எச்சரிக்கையாயிரி. ஆ വ്യഭിചാരத்தின் ஆவி சுயமாய் பாவம் செய்யும். என்ன செய்யும்? ஆளுகளே புரியணும்னா வசனம் படிக்கணும். நம்மளடுத்து பேசும்போது எப்படி இருக்கும், பேச்சுவார்த்தைகள் வருகிற ஒவ்வொரு கண்டென்ட்டுகளும் நமக்கு பேசி சண்டை போட்டு போகணும். வசனம் கரெக்டா தெரிஞ்சா ஆளு ஏது ட்ராக்கில் நிக்கிறதுன்னு தெரியும். ஸ்தோத்திரம் இல்லையா? அங்க போகக்கூடாது, அங்க போக சத்தாலும் போகக்கூடாது, சத்தாலும் போகக்கூடாது. எத்தனை ஆவி உடம்புல ஏறியன்னு யாருக்கும் சொல்ல முடியாது. വ്യഭിചാരത്തിനോട് எப்படி வரும்? அப்ப பாஸ்டர் அப்படி ஒன்றும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னுடைய சகோதரன், என்னுடைய சகோதரி, என்னுடைய அம்மா எல்லாம் நல்ல பெர்ஃபெக்ட் அல்ல இல்லையா? நமக்கு சுயமாய் பேச நடிக்கலாம். வேதம் சொல்லுகிறது, பங்கு இயேசுவினோடு கூட അല്ലെങ്കിൽ ഓട്ടോമാറ്റിക്കലി വ്യഭിചാരത്തിന് ആവി ഉള്ളത്. அதனால தான் திருவிருந்து பங்காளியாக பங்காளியாக நாங்க எல்லாம் கரையும் கடலும் தாண்டி கூப்பிட்டு பேசி காலை பிடிக்கிறது. கூட்டத்தில் ஆளை கூட்டுறதுக்கல்ல. அப்போ ഈ ஆவி உள்ள கேறி கிரியை ஆரம்பிக்கும்போ அல்ல அப்ப கேட்பாரு, பாஸ்டர் கரெக்டா பல புருஷ பந்தம் வருமோ? ഈ ஆவி உள்ள கேறிய எந்த பந்தத்திலும் கொண்டு போகும். சோத்திரம் சொல்லுங்களேன், சோத்திரம் சொல்லுங்களேன். எந்த பந்தத்திலும் கொண்டு போகும். நீ எதிர்பார்த்தது எந்த பந்தத்திலும் அழிச்சிட்டு தான் போகும். அப்ப நீ புரிஞ்சுக்கணும், உனக்கு அடுத்த சவால் விடுகிற ஆவி ஏதுன்னு. சோத்திரம் சொல்லுங்களேன். அதனால தான் கொஞ்சம் நிதானமாய் வச்சுக்கிறபடி.
புருஷன் மரித்த பின்பு அவள் அந்த பிரமாணத்தினின்று
புருஷன் மரித்த பின்பு அவள் அந்த பிரமாணத்திலிருந்து விடுதலானபடியால்
பிரமாணத்தினின்று விடுதலையானபடியால் வேறொரு புருஷனை விவாகம் பண்ணினாலும்
வேற ஒரு புருஷனை விவாகம் பண்ணினாலும் விபச்சாரி அல்ல.
விபசாரி அல்ல.
ஆனால் இப்பிரச்சனை மொத்தம் நடத்துறது இயேசு மரித்து மூணாம் நாள் எழும்பி இன்னும் இயேசு உயிரோடு இருக்கிறதுனாலே நமக்காக நம்முடைய அல்லேலூயா விடுதலுக்காக நமக்கு விடுதல் தந்த இயேசு உண்மையான ஒரு புருஷனாய் இப்பொழுதும் உயிரோடு இருக்கிறதுனால நமக்கு ஒரு தடை இல்லை.
புரிஞ்சிருச்சா? இயேசு உயிரோடு இருக்கிறதுனால நமக்கு தடை இல்லை. அப்போ ഈ രക്ഷിക്കപ്പെടാത്ത, உண்மையா ஆண்டவருடைய மகிமைக்கு ஏற்றபடி வராത്ത ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில் செய்கிற ப்ராசஸ் சொல்லுகிறது, புருஷன் உயிரோட வச்சுக்கொண்டு വ്യഭിചാരം பண்ணுகிறோம். புருஷனாய கிறிஸ்துவே உயிரோட வச்சு கம்மத்தி விளையாடுது, ஆட்சி விளையாடுது, கவர் போட்டிக்கு போட்டி போட்டு விளையாடுது. இதான் விளையாட்டு. ஒருத்தனோ ஒரு அஞ்சாறு மாசம் முன்னாடி சொல்லி நமக்கு எனக்கு தெரிகிற ஒரு நல்ல அன்பு பாசம் எடுத்து, எனக்கு பக்கத்துல இருந்து ஒரு ஈச்சையை உனக்கு கிடைக்காது சொல்லிட்டு சில மாசங்களாയി பாஸ்டர் ഇവിടെ இங்க நின்று நான் பேசியது. சோத்திரம் இல்லையா? இப்போ கையும் காலும் பிடிச்சிட்டு அல்லேலூயா ஆ நபர் சொல்லுகிறேன், நான் இன்னி கொஞ்ச காலത്തേக்கு இல்ல. நான் யோசிச்சு ஆ மனுஷன் சொன்ன வார்த்தை, எங்களோட சைட்ல இருந்து உனக்கு ஒரு ஆளை கிடைக்காது. சொந்த சொல்லுங்களா? വ്യഭിചാരം செய்யாமல் இயேசுவோடு கரெக்ட் பங்காளியாയി பத்து நபர்கள் உறுதியாய் நின்றால் எடா எல்லாரும் வரும். புரிஞ்சிருச்சா? வரேண்டவன் எல்லாம் வரும். அதான் வெளிப்பாடு. வெளிப்பாடு கரெக்டாய் வாழ்ந்தால், வெளிப்பாடு அனுசரிச்சு நம்ம வாழ்ந்தால் விடுதல் ஆட்டோமேட்டிக்கலி வாய்க்கும். அது மாற்றமே இல்லை. இப்ப சிலருக்கு தெரிஞ்சில்லை, இப்ப வந்தவங்களுக்கு பாஸ்டர் அது விபச்சாரத்தை குறித்து பேசிட்டு இருக்கு, என்ன பேசியன்னு தெரியல. அதான் பாதியில் வந்தால் உள்ள குழப்பம். சோத்திரம் தொடக்கம் முதல்ல இருந்தா நமக்கு எல்லாம் கனெக்ட் பண்ணி போலாம். சீக்கிரம் படியா.
அப்படி போல என் சகோதரரே, நீங்கள் மரித்தோரிலிருந்து எழுந்த
அப்படி போல என் சகோதரனே, நீங்கள் மரித்தோரில் எழும்பியா
கிறிஸ்து என்னும் வேறொருவருடையவர்களாகி
கிறிஸ்து என்ற வேற
ஒருவர் உடையவராகி
ஒருவருக்கு உடையவராய் தேவனுக்கென்று கனி கொடுக்கும்படி
தேவனுக்கென்று கனி கொடுக்கும்படி கிறிஸ்துவின் சரீரத்தினாலே நியாயப்பிரமாணத்துக்கு மரித்தவரானீர்கள்.
கிறிஸ்துவின் சரீரத்தினாலே நியாயப்பிரமாணத்துக்கு நியாயப்பிரமாண கிறிஸ்துவின் பங்காளியாய் மாறுகிறதுக்கு ஆ பழைய பாம்புக்கு நம்ம என்ன பண்ணி மரித்தவர்களாய்.
மரித்தவர்களாக.
அப்போ உண்மையா பங்காளி என்று சொல்லுகிற இடத்துல என்ன கிடைக்கும்? கரெக்ட் உபதேசம் கிடைக்கும். அப்ப என்ன செய்யும்? நியாயப்பிரமாணத்தில் இருந்த பாவ சுபாவங்களை நம்மளை விட்டு, அதான் ஊழியக்காரி சொன்ன ஒரு பாயிண்ட், என்ன செய்யணும்? இந்த பாவங்களை எல்லாம் செய்யணும், அறிக்கையிட்டு ஒப்பு கொடுத்து தாழ்த்தி ஒரு நல்ல மனுஷனாய் பங்காளியாய் மாறும்போ ஒரு புதிய உடன்படிக்கையாய் மாறி ഈ ഉടമ്പടിக்கை மகிமை பெற்றுக்கொண்டு முன்னேறி வாழும்போது சங்காரகன் ஆவிக்கு நம்மளை தொட முடியாது. அப்போ மரித்துயர்த்த வேற ஒருவன் ஆகணும். அல்லாத அவனும் இவனும் சொல்லுகிறது கேட்டுட்டு குறைய வருஷங்கள் தள்ளி நீக்கி அங்கெங்கேயும் கொண்டு பொருத்தனை கொடுத்து காணிக்கையும் கொடுத்து ஏனாதான வாழ்ந்தா மரித்துட்டு உயர்த்த வேற ஒருவனாக முடியாது.
அப்ப கிறிஸ்துவுக்குள்ளாடி பங்காளி ஆகണമെങ്കിൽ மரித்து அடக்கப்பட்டு மூணாம் நாள் எழும்பிയ இன்னொருத்தனுண்டு. அவருடைய பேரு தான் நசரத்துக்காரனாയ இயேசு. இந்த இயேசுவாய் ஒரு பங்காளியாய் மாறுகிறதுக்கு வந்திருக்கிறவங்களோட அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. நமக்கு கரெக்ட் ரெவலேஷன் உண்டு. நமக்கு ஒரு கெட்டு வாழ்க்கையில் வராது. சீக்கிரம் படிக்கும்.
கிறிஸ்துவின் சரீரத்தினாலே நியாயப்பிரமாணத்துக்கு மரித்தவர்களானீர்கள்.
கிறிஸ்துவின் சரீரத்தினாலே நியாயப்பிரமாணத்துக்கு மரித்தவர். கிறிஸ்துவின் சரீரம் முகாந்திரம் கிறிஸ்துவின் சரீரம் நம்மிലേക്ക് வந்த போது ആ ന്യായപ്രമാണത്തിന്റെ പഴയ പാമ്പ് என்ன செய்து என்ன செய்து നമ്മൾ മരിച്ച്. മരിക്കാൻ ஊழியக்காரி ஒரு பாயிண்ட் சொல்லி கேட்டு வச்சா, ഈ മരിക്ക ചുട ചുട കൊണ്ടുപോകുമ്പോൾ ഈ മാംസം என்ன செய்யும் என்ன செய்யும் எலும்பி எலும்பி வரும்போது ഈ മാംസത്തെ ഒരാള് കൂലിക്ക് നിൽക്കുന്നത് என்ன செய்யும்? குத்தி குத்தி மாம்சத்தை கீழே கொண்டு போகும். நம்ம அதான் சொல்லுகிறது. அப்ப பங்காளியாகி வர வர நம்ம என்ன செய்யும் தெரியுமா? ഈ മാംസത്തെ അടക്കുമ്പടി ഈ ഉപദേശം കറക്റ്റാ കേൾக்கும் போது நமக்கு ஒரு கடவுள் பயம் வரும். சோதனை இல்லைங்களா? சோ மாம்சத்தை அடக்கி ஆண்டவருடைய மகிமைக்கேற்றபடி வாழுகிறது ஒரு கடவுள் பயம் நமக்கு ஆட்டோமேட்டிக்கலி உண்டாகும் போ நம்மில் யார் எழும்பும்? கிறிஸ்து. மரித்துட்டு உயர்த்தா இன்னொருவனாய் நாம் மாறும்.